ஒரு சூப்பரான இறால் கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இஞ்சி, பூண்டு, மிளகு, ஜீரகம், சோம்பு, சின்ன வெங்காயம் இது எல்லாத்தையுமே நான் அம்மியில் வச்சு நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துருக்கேன். நீங்கள் வேணால் மிக்சியில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸ்பைசஸாக பட்டையும் பிரியாணி இலையும் வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ அரைச்சி வச்ச விழுதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு இது கூடவே ஒரு தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம கழுவி வச்ச இறாலையும் சேர்த்துக்கலாம். இறால் சேர்த்துட்டு நல்லா வந்து கலரி விடுங்க. நான் இதில் வந்து தண்ணியே வந்து ஊற்றலை. இப்போ காரத்துக்கு கொஞ்சமாக வந்து நான் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கலரி விட்டு ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் இறக்குற டைமில் வந்து கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்து இறக்கியிருக்கேன். ஸோ ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.